Welcome to my channel. இன்றைக்கி சிக்கன் கிரேவி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள், பட்டை லவங்கம், வெங்காயம் 3 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், 3 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அப்புறம் 5 பச்சை மிளகாய், அரை கிலோ சிக்கன். கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடு வந்ததும் பட்டை லவங்கம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கலாம். நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. பொன்னிறம் வரது மாதிரி வதக்கிக்கணும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா சீக்கிரம் வதங்கும். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கோங்க வதங்கும் போதே. அப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சிக்கன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். மிளகாய் தூள் போட்டுக்கலாம். 2 டீஸ்பூன் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் போடுங்க. 3 டீஸ்பூன் மல்லித்தூள் நான் போட்டிருக்கேன்.
அப்புறம் கரம் மசாலா, கொஞ்சம் கரம் மசாலா 1.5 டீஸ்பூன் கரம் மசாலா போட்டிருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா கிளறிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. கிரேவி பதத்துக்கு கொஞ்சம் தண்ணியை நல்லா ஊற்றிட்டு கலந்துருங்க. கொத்தமல்லி கொஞ்சம் அதில் தூவிட்டு மூடி போட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் வேகணும். சிம்மில் வச்சு மூடி போட்டுருங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. நல்லா கலந்துட்டு நல்லா கலரிடுங்க. கலரிட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருந்து பெப்பர் போடணும். லாஸ்ட்டாக பெப்பர் கொஞ்சம் போட்டு, நான் 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன் பெப்பரு. பெப்பர் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு மூடி போடுங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு சிக்கன் கிரேவி.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.